Hello everyone, I am Parthiban, welcomes you to SAP ViEWS. இன்றைக்கி டேட்டு 3/9/2024. இந்த வீடியோவை மார்னிங் ஒரு 7:30க்கு ரெக்கார்ட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் ரவுண்டு 1 கவுன்சிலிங் முடிஞ்சிருச்சு. ஆன்லைன் கவுன்சிலிங் ரவுண்டு 1 முடிஞ்சிருச்சு. இப்போ ரவுண்ட் 1 முடிஞ்சதுக்கப்புறம் தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்கில் 328 காலி இடங்கள் உள்ளன. இப்போது இந்த நியூஸை பார்த்துட்டு யாரும் பதட்டப்பட வேண்டாம். முழுமையாக வீடியோவை பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்ல வர்றோம், இந்த செய்தி என்ன சொல்ல வருதுங்கிறது தெரியும். Tamil Nadu medical counselling round 1 updates. Round 1 counselling முடிஞ்சதுக்கப்புறம், ரவுண்ட் 1 அலாட்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் 328 வேக்கன்சிஸ் இருக்குது. இப்போது வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னமும் இந்த வீடியோவை லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். SAP ViEWS YouTube சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் கவுன்சிலிங் முடிகிற வரைக்கும் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லாமல் சேனலுக்கும் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். இந்த மாதிரியான வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கும் கொஞ்சம் என்கரேஜிங்காக இருக்கும். மேற்கொண்டு உங்களுக்கு கவுன்சிலிங் ரெலவெண்ட்டாக பெய்டு சர்வீஸ் தேவைப்படுது, கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் தேவைப்படுது, ஆர் 1 or 2 doubts இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கான டவுட்ஸை நீங்கள் வந்து பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் நம்ம சொல்ல வர விஷயம் என்னங்கிறத நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் புரியும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது இதுதான் வந்து அந்த நியூஸ் அப்டேட். MBBS BDS படிப்பில் 328 காலியிடங்கள், மாணவர் சேர்க்கை குழு தகவல், vacancies in MBBS BDS courses. இப்போது இந்த 328மே வந்து ரவுண்டு 1 கவுன்சிலிங், ஆன்லைன் கவுன்சிலிங்கில் அலாட்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் எம்பிபிஎஸ்லேயும் பிடிஎஸ்லேயும் சேர்ந்து 328 காலியிடங்கள் உள்ளன. சரி, அப்போது சார் வெறும் 328 காலியிடம் மட்டும்தான் ரவுண்ட் 1 2க்கு வரப்போகுதா? ரவுண்ட் 1 முடிஞ்சிருச்சு, இப்போ ரவுண்டு 2க்கு வந்து ஒன்லி 328 வேக்கன்சிஸ் மட்டும்தான் இருக்குதா அப்படின்னா அதுக்கான மீனிங் அது இல்லை. ரவுண்டு 1 அலாட்மெண்ட் அந்த பிடிஎஃப் வந்ததுக்கப்புறம் 328 சீட்ஸ் வந்து இன்னமும் not allotted. ஓகேங்களா? 328 சீட்ஸ் வந்து இன்னமும் அலாட் ஆகாமல் இருக்குது. அப்போ அது எல்லாமே அலாட் ஆயிடுச்சுன்னா அலாட்மெண்ட், ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் கொடுத்தாச்சு. இப்போது தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்கில் ரவுண்டு 1ல் எத்தனை பேர் போய் சேர போகிறாங்க அப்படிங்கிற தகவல் நம்மளுக்கு 5ஆம் தேதி மாலை 5 மணிக்கு பிறகு தான் தெரிய வரும். ஓகேங்களா? அப்போது யாரெல்லாம் ஜாயின் பண்ணலையோ அந்த அன்ஃபில்டு சீட்ஸும் இந்த 328ஓட ஆட் ஆகிக்கும். ஓகேங்களா? இப்போ இது வந்து உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேனேஜ்மெண்ட் கோட்டா சீட் ஆகட்டும் ஆர் என்ஆர்ஐ சீட் ஆகட்டும், ஆர் பிடிஎஸ் சீட் ஆகட்டும், செல்ஃப் ஃபைனான்ஸ் சீட் ஆகட்டும், இப்போ எனக்கு இந்த காலேஜ் பிடிக்கல, இல்லை ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் அதிகமாக இருக்குது, அதனால் நான் ரவுண்ட் ஒன்லேருந்து நான் ஃப்ரீ எக்ஸிட் ஆகிக்கிறேன் அப்படின்னு ரவுண்ட் ஒன்னுலேருந்து ஃப்ரீ எக்ஸிட் ஆகிற அந்த சீட்ஸும் சேர்ந்து என்னாகும், இந்த 328ஓட ஏடாகி வந்துடும். அதை நான் வந்து எக்ஸ் அப்படின்னு வச்சுக்கிறேன். ஏன்னா அது எத்தனை பேர் ஜாயின் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியாது. இந்த 328 ப்ளஸ் எக்ஸ் இந்த ரெண்டும் சேர்ந்து தான் நம்மளுக்கு தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங் ரவுண்டு 2 உடைய சீட் மேட்ரிக்ஸில் வெளியிடுவார்கள். எத்தனை வேக்கன்சிஸ் நம்மளுக்கு இருக்குது அப்படிங்கிறது தெரிய வரும். சரி, இந்த செய்தியை முழுமையாக படிச்சிடலாம். மெடிக்கல் ஸ்டூடெண்ட் அட்மிஷன் கமிட்டி தமிழ்நாட்டில் உள்ள அரசு தனியார் மருத்துவக் கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்கள், அதாவது government college seat, government quota சீட்டின் self finance seats, அதே போல் ப்ரைவேட் யூனிவர்சிட்டியில் இருக்கிற government quota seat and management quota seat, இது எல்லாம் சேர்ந்து 328 இடங்களை மாணவர்கள் சேர்வதற்கு தேர்வு செய்யவில்லை என மருத்துவக் கல்லூரி மாணவர் சேர்க்கைக்குழு தெரிவித்துள்ளது. அதாவது சாய்ஸ் ஃபில்லிங்கில் இவங்க இதை கொடுக்கல, அதனால் அலாட் ஆகலை. ஸோ 328 அப்படிங்கிறது இன்னமும் not allotted. சரி, தமிழ்நாட்டில் மருத்துவக் கல்லூரிகளில் அரசு ஒதுக்கீடு மற்றும் நிர்வாக ஒதுக்கீட்டின் கீழ் இருக்கக்கூடிய எம்பிபிஎஸ் பிடிஎஸ் இடங்களில் சேர்வதற்கான ஆன்லைன் கலந்தாய்வு கடந்த 21ஆம், இதெல்லாம் பழைய நியூஸ் முடிஞ்சது, 21ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணி காலை 10 மணியிலிருந்து 27ஆம் தேதி மாலை 5 மணி வரை ஆன்லைன் கவுன்சிலிங் அப்படிங்கிறது நடந்தது. தாங்கள் விரும்பும் கல்லூரிகளை பதிவு செய்யலாம் என அறிவிக்கப்பட்டது. முதல் சுற்று கலந்தாய்வில் அரசு மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரி பல்கலைக்கழகங்களில் அரசு ஒதுக்கீட்டிடங்களில் 7628 பேருக்கும் நிர்வாக ஒதுக்கீட்டிடங்களில் 1800 பேருக்கும் தற்காலிகமாக, அதாவது ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் 29ஆம் தேதி வழங்கப்பட்டது. அதுக்கப்புறம் என்னாச்சு, திரும்பவும் கன்னியாகுமரி மிஷன் காலேஜில் அந்த காலேஜினுடைய அப்ரூவலை வந்து கேன்சல் பண்ணுச்சு என்எம்சி. ஸோ தேசிய மருத்துவ ஆணையம் கன்னியாகுமரி தனியார் மருத்துவக் கல்லூரியில் மாணவர் சேர்ப்பதற்கு வழங்கிய அனுமதியை திரும்ப பெறுவதாக மருத்துவக் கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்குநரகத்திடமிருந்து கடிதம் அனுப்பியது. அதன் அடிப்படையில் மருத்துவக் கல்லூரிகளில் மாணவர் சேர விரும்பிய தற்காலிக இடங்களுக்கான ஒதுக்கீடுகள் மீண்டும் தரவரிசை அடிப்படையில் ஃபைனல் அலாட்மெண்ட் அப்படிங்கிறத ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ பதிவிறக்கம் செய்து கொண்ட மாணவர்கள் கல்லூரியில் சேர்ந்து வருகின்றனர். அதில் அரசு மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் MBBS BDS படிப்பில் 7568 மாணவர்கள், நிர்வாக ஒதுக்கீட்டில் 1786 மாணவர்களுக்கும் இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்நிலையில் தெலுங்கு மைனாரிட்டி கல்லூரியில் 7 BDS இடங்களுக்கும் 321 சீட்டு NRI மாணவர்களுக்கான இடங்களிலும், அப்போ இந்த 328 எப்படி இப்போ வந்து இன்னமும் அன்ஃபில்டாக இருக்குது அப்படின்னா NRI seeds வந்து 321, தெலுங்கு மைனாரிட்டி BDSல பார்த்தீங்கன்னா 7 சீட்டும் வேக்கண்ட்டாக இருக்குது. எப்போ ரவுண்ட் 1உடைய தமிழ்நாடு அலாட்மெண்ட் ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் 321 + 7 328 வந்து வேக்கண்ட்டாக இருக்குது. இந்த உத்தரவை பெற்ற மாணவர்கள் செப்டம்பர் 5ஆம் தேதி மாலை 5 மணிக்குள் சம்பந்தப்பட்ட கல்லூரிகளில் சேர வேண்டும் என்பதால் மாணவர்கள் கல்லூரியில் சேர்ந்து வருகின்றனர். இப்போது இந்த செய்தியிலிருந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டது 328 சீட்டு வந்து ரவுண்டு 1க்கு அலாட்டே ஆகலை. இது போக ரவுண்டு 1ல் செப்டம்பர் 5ஆம் தேதி மாணவர்கள் வந்து எத்தனை பேர் சேராமல் இருக்காங்களோ அந்த வேக்கன்சியும் சேர்ந்து ரவுண்டு 2னுடைய சீட் மேட்ரிக்ஸில் வேக்கன்சி லிஸ்ட்டாக வெளியிடப்படும். எப்போ அப்படின்னா செப்டம்பர் 5ஆம் தேதிக்கு பிறகு. ரவுண்டு 2 அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் செப்டம்பர் 11ஆம் தேதி நடைபெறலாம். இந்த தகவல் அப்படிங்கிறது ஏற்கனவே MCC வெப்சைட்டில் ஸ்டேட் கவுன்சிலிங்க்கான டென்டேட்டிவ் கவுன்சிலிங் டேட் அப்படிங்கிறது ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ செப்டம்பர் 11ஆம் தேதிக்கு முன்பாக இந்த 328 வேக்கன்சி ப்ளஸ் ரவுண்டு 1ல் அலாட் ஆகி ஜாயின் பண்ணாமல் இருக்கக்கூடிய மேனேஜ்மெண்ட் கோட்டாலேயோ BDSலேயோ ஆர் கவர்மெண்ட் காலேஜில் எனக்கு வந்து அலாட் ஆயிடுச்சு, பட் அந்த காலேஜு என்னுடைய ட்ரீம் காலேஜ் இல்லை, ஸோ நான் ரவுண்டு 2ல் ஜாயின் பண்ணுறக்காக இதில் ஃப்ரீ எக்ஸிட் ஆகிக்கிறேன் அப்படின்ற இது எல்லாமே சேர்ந்து நம்மளுக்கு எப்போ வரும்? ரவுண்டு 2 வேக்கன்சி லிஸ்ட்டில் வெளியாகும். அதனால் இந்த செய்தியை பார்த்து மாணவர்கள் பதட்டம் அடைய வேண்டாம், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் பதட்டம் அடைய வேண்டாம். 328 கூட கூடுதலாகவும் வாய்ப்பு, அதாவது காலியிடங்கள் அப்படிங்கிறது ரவுண்டு 2க்கு வரும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. SAP ViEWS YouTube சேனலுக்கு இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேற்கொண்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். கவுன்சிலிங் ரெலவெண்ட்டாக உங்களுக்கு பெய்டு சர்வீஸ் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் இப்போ நான் எழுதிட்டுருக்கிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அதுக்கான ப்ரொசீஜர் என்ன, டீட்டெயில் என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் கேட்டுக்கலாம். 1 ஆர் 2 டவுட்ஸ் உங்களுக்கு இருக்குது அப்படின்னாலும் அதையும் நம்ம வந்து பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணுறோம். தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணி அதுக்கான டீட்டெயில் என்னங்கிறத கேட்டுக்கலாம். Thanks for வாட்சிங். Bye, see you, have nice day. மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த அப்டேட்டோட மீட் பண்ணுறேன். Have a nice day.